Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
சுரா கைட் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான புதிய பதிப்பு. அதிக மதிப்பெண் பெற சுரா கைட் அனைத்து புத்தக கடைகளிலும் கிடைக்கும். Also available on Amazon, Flipkart and Sura books dot com.
Lok Sabha தேர்தல் தொடர்பான சுவாரஸ்ய தகவல்கள் தினமும் வெளிவந்த வண்ணம் உள்ளன. நாம் தமிழர் கட்சிக்கு அதிர்ச்சி தரக்கூடிய அந்த அப்டேட்டும் வந்துள்ளது. லோக்சபா தேர்தலுக்கு முந்தைய பல தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சி கரும்பு விவசாய சின்னத்தில் போட்டியிட்டது. தேர்தலுக்கு தேர்தல் அதன் ஓட்டு சதவீதம் அதிகரித்தது. இந்நிலையில் லோக்சபா தேர்தலுக்கு முன் உரிய நேரத்தில் கரும்பு விவசாய சின்னத்தை கேட்டு விண்ணப்பிக்க நாம் தமிழர் கட்சி தவறிவிட்டது. இதை காரணம் காட்டி கர்நாடகாவைச் சேர்ந்த பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கியது. சுப்ரீம் கோர்ட் வரை சீமான் போனார். ஆனாலும் கரும்பு விவசாய சின்னம் கிடைக்கவில்லை. லோக்சபா தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு மைக்கு சின்னம் வழங்கப்பட்டது. ஆனாலும் எங்கள் சின்னத்தை பிரபலப்படுத்துவோம், ஓட்டு வாங்குவோம் என சவால் விட்டு சீமான் தேர்தலை சந்தித்தார். லோக்சபா தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எட்டு புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் ஓட்டு பெற்றது. லோக்சபா தேர்தலில் ஒரு கட்சி எட்டு சதவீத ஓட்டு பெற்றிருந்தால் அந்த கட்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அந்த வகையில் நாம் தமிழர் கட்சிக்கு தேர்தல் கமிஷன் அங்கீகாரம் கிடைக்கவுள்ளது. இந்நிலையில் கரும்பு விவசாய சின்னத்தில் பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சி வேட்பாளர்கள் வேலூர், திருவண்ணாமலை, மதுரை, விருதுநகர், கிருஷ்ணகிரி ஆகிய ஐந்து தொகுதிகளில் போட்டியிட்டனர். பதிமூன்று தொகுதிகளில் சுயேட்சை வேட்பாளர்களுக்கு கரும்பு விவசாய சின்னம் வழங்கப்பட்டிருந்தது. கரும்பு விவசாய சின்னத்தில் நின்ற பதினெட்டு வேட்பாளர்களும் சேர்ந்து மொத்தமாக எழுபத்தொன்பதாயிரத்து இருநூற்று மூன்று ஓட்டு வாங்கியுள்ளனர். ஏழு தொகுதிகளில் தலா ஐந்தாயிரத்திற்கும் அதிகமான ஓட்டு வாங்கியுள்ளனர். திருப்பூர் லோக்சபா தொகுதியில் கரும்பு விவசாய சின்னத்தில் போட்டியிட்ட சுயேட்சை வேட்பாளர் ஏழாயிரத்து நூற்று இருபத்தைந்து ஓட்டு வாங்கியுள்ளார். இதுபற்றி நாம் தமிழர் கட்சி நிர்வாகி ஒருவர் கூறியதாவது: இந்த எழுபத்தொன்பதாயிரம் ஓட்டும் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைத்திருக்க வேண்டியது. கடைசி நேரத்தில் சின்னத்தை பறித்ததால் இந்த ஓட்டுகள் இடமாறி விழுந்துள்ளது. இந்த எழுபத்தொன்பதாயிரம் ஓட்டுகளும் எங்களுக்கு கிடைத்திருந்தால் எங்கள் ஓட்டு சதவீதம் இன்னும் அதிகரித்திருக்கும் என நாம் தமிழர் கட்சி நிர்வாகி கூறினார்.